Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி தை 1ஆம் தேதி கண்டிப்பாக இந்த இனிமையான நாள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய பதவிகளும் மிகப்பெரிய செல்வங்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். தை 1ஆம் தேதி வந்து நமக்கு எப்பயுமே வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தை பிறந்தாலும் நமக்கு எல்லாருக்குமே தமிழர்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா தை மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு வசந்த காலத்துக்கு தொடக்கமாகவே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நெருங்கியவர்களுடைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதிர்பார்த்த சில செலவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கடியான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான இருந்ததெல்லாம் உருவாகி இருந்ததெல்லாம் கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சமூக பணிகளில் புதுமையான பதவிகள் உருவாகிறதுக்கும் சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காலப்போக்கில் வந்து உங்களுக்கு கணிசமான அளவு தொகை வந்து கையில் நிற்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 5 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் நீல நிறம், சரிங்களா? அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் நம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கற்பனை சார்ந்த துறையில் மேன்மை உண்டான நாளாகவும் பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. சுபகாரிய பேச்சுகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வெளியூர் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கிறக்கான வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய நாளாகவும் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தவறிய சில பொருட்கள் வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம், சரிங்களா? அதே மாதிரி அனுகூலமான நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு கிழக்கு, ராசியா நிறம் ஆகாய நிலம், சுறுசுறுப்பான நாளாகவும் லாபகரமான நாளாகவும் பொறுப்புகள் குறையும் நாளாகவும் இருக்குது. எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடினமான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதே மாதிரி முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நாளாகவும் வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் குடும்பத்தில் தூர தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அணுகுமுறைகள் மாற்றிக்கொள்வதால் சில அமைப்பு சில சில விஷயங்களில் கொஞ்சம் அணுகுமுறையில் கொஞ்சம் மாற்றி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து பொறுப்புகள் அதிகரிக்க இருக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகும். அதே மாதிரி ஓய்வு நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து ஆகாய நிலம், சரிங்களா? சுறுசுறுப்பான நாளாகும், லாபகரமான நாளாகும். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வந்து ஆகாய நிலம். அதே மாதிரி 7 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் சாதகமாக சந்தன நேரம். சந்தன நேரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதகமான நாளாகும். அதே மாதிரி சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். இழுபறிகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அரசு சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். சக ஊழியரிடத்தில் இருந்து அன்பும் ஆதரவும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இழுபறியான சார்ந்த சில விஷயங்கள் இருந்தால் அது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். கல்வியில் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கமிஷன் துறையில் லாபகம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் அது குறையிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நேரம் சந்திர நேரம். சரிங்களா? சாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சந்திர நிறம். சேமிப்புகள் குறையும் நாளாகவும் அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு விதமான சோர்வு உண்டான நாளாகவும் உடன் பிறந்தவருடைய சந்திப்பு மூலம் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கல்வி சார்ந்த ஏற்ற இறக்கங்கள் உண்டாலும் அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்களில் வந்து வாங்கும் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. உறவினர்களில் அனுசரித்து செல்வது நல்லது. புகழ் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், அதாவது பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனாலே உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ரொம்ப காலமாக நீங்கள் யோசனை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சந்திர நேரம். சந்திர நேரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 + வந்து பார்த்தீங்கன்னா 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். லாபகரமான நாளாகவும் ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலமாக வியாபாரத்தில் சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்க விற்பதிலையும் கொஞ்சம் லாபம் சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உபகரணங்கள் மறைமுகமான ஒத்துழைப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சியில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எழுத்து சார்ந்த துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். இளம் சிவப்பு நிறம் சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 5 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அதே மாதிரி கலை சார்ந்த துணையில் இருப்பவர்கள் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போன்று இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து செல்வது நல்லது. அதாவது உறவினர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. பழகுவோருடைய வித்தியாசத்தை பார்த்து பழகுவது நல்லது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலமாக லாபத்தை அதிகரித்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வெளியூர் தொடர்பான பயணங்கள் விவேகத்தோடு செயல்பட்டு வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்க. ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 3 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 3 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? சிந்தித்து செயல்படவும் நெருக்கடிகள் மறையும் நாளாகவும், அதே மாதிரி தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சில எண்ணிய பணிகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். தாமதமான இருந்த விஷயங்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றும் போது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் ஏதாவது இழுபறியான இருந்த வேலைகள்லாம் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொருட்கள் மீது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கடியான இருந்த ஓரளவுக்கு இன்றைக்கி பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பேச்சுவார்த்தை கொஞ்சம் பொறுமை காணக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். விசேஷங்களுக்கு பயணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகும். இன்னல்கள் குறையும் நாளாகும். மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ட்ராபேக்காக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதுக்காக வந்து கிரகங்களெல்லாம் நகர்த்தலாம் முடியாது நம்ம. சரி, அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பருங்கிறது 4, அது போக வந்து நமக்கு 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை நிறம். மாற்றங்கள் உண்டான நாளாகும். தடைகள் நீங்கும் நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டான நாளாகும். நண்பர்களிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அரசு சார்ந்த தொடர்பான காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய நட்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய அறிமுகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக அனுபவங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 6 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? சோர்வுகள் குறையும் நாளாகும். மதிப்பு உண்டான நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கும் நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. மனதில் இருந்த சோர்வுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தனிப்பட்ட முறையில் உறவினருடைய ஒத்துழைப்பில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் தள்ளி போட்ட சில விஷயங்கள் ஒப்பந்தங்கள் சாதகமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். பணிபுரியும் இடத்துல புதிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தனம் நிறைந்த நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சோர்வுகள் குறையும் நாளாகும். உதவிகள் கிடைக்கும் நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். இருக்குது. அரசு சார்ந்த பணிகளில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். வருவாய் நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நிலைமையை புரிந்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் நலன் பற்றி கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமைதியான ஒரு நாளாகவும், அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பயணங்களால் ஆதாயம் உண்டான நாளாகும். அதே மாதிரி வியாபார பணியாக திட்டமிட்ட செயல்பாடுகள் அதை செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் உங்களுக்கு முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை சார்ந்தவர்களை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். சுகம் நிறைந்த நாள். ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி நல்ல நாள் அப்படிங்கிறக்காக பிளானட்லாம் நகர்ந்துலாம் போகாது இல்லையா? நமக்கு அந்தந்த இடத்துல அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும், வேறு மாற்றமே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே போல் 7 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வடக்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. மதிப்பு மேம்படும் நாளாகும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் மந்தநிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி பயணங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். கூட்டு வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த சில செலவுகள் மூலமாக மாற்றங்கள் உண்டானதாகும். புதிய முயற்சிகள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்த பணிகள் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, ராசி நிறம் வெண் சாம்பல் நிறம். வெண் சாம்பல் நிறம் தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதுபோக எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.